kambu upma பண்ணுறதுக்கு ஒரு கப் விவசாய kambu எடுத்திருக்கேன். இப்போ இந்த கம்பை வெறும் வாணலியில் போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லேசாக கொஞ்சம் கம கமன்னு வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் வறுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. வாசனை வந்த பிறகு இதை உடனே அடுப்புலேருந்து இறக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தூளாக அரைக்காமல் ரொம்ப முழுசாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சோன்னா கரெக்டாக இருக்கும். கம்பில் கால்சியம், வைட்டமின் ஏ, புரதச்சத்து, இரும்பு சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. எந்த கப்பால் நம்ம kambu அளந்தோமோ அதே கப்பால் நாலு கப் தண்ணீரை நல்லா கொதிக்க விடணும். kambu உப்புமா பண்ணும்போது எப்போவுமே நம்ம குக்கர்லேயே டைரெக்டாக தாளிச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ண முடியும். அதே சமயத்தில் kambu நல்லா வெந்து வந்துடும். கடாயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கணும். நீள் வாக்கில் கட் பண்ண பாதி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு ஏதாவது காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். அரைச்சி வச்சிருக்க அந்த கம்பையும் எண்ணெயிலே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீரை அதில் ஊற்றி விட்டுடணும். கடாயிலே பண்ணினோன்னா டைம் எடுக்கும். அதனால் இப்போ இதை உடனே குக்கரில் சேர்த்து குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கணும். இந்த குக்கரில் நான் ஒரு எட்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். kambu நல்லா பூ மாதிரி மலர்ந்து வந்தாச்சு. இப்போ லேசாக கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அடுப்பில் ரெண்டு நிமிஷம் வச்சோன்னா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துடும். இந்த பதத்தில் இறக்கினோன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் உப்புமா நல்லா கெட்டியாயிடும். வெறுமனே கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். தேவைப்பட்டால் சட்னி இல்லைன்னா சாம்பார் கூட பரிமாறலாம்.